வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவி, இந்த மெயின் அருவிக்கு அப்படியே பக்கத்தில் வாக்கிங் டிஸ்டன்ஸில் போகிற தூரத்தில் ஒரு DTCP அப்ரூவல் லேஅவுட்டு. இதில் ஒரு 3.60 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1700 சதுரடியில் 4 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. குடியிருப்பு பகுதியிலே இருக்குது. நீங்கள் வீடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா ரெண்டலுக்கு விடுற மாதிரி லாட்ஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய தெரு, 21 அடி தெரு, DTCP அப்ரூவல் லேஅவுட், பராசக்தி நகர், கரெக்டாக ஃபால்ஸ்லேருந்து பக்கத்துலேயே இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி 3 கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு கேட்டு, ஒரு மெயின் கேட்டு, ஒரு கார் பார்க்கிங் கேட்டு. பார்க்கிங் ஏரியா நல்ல ஒரு பெரிய கார் விடுற மாதிரி ஒரு நல்ல பார்க்கிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றி காம்பவுண்டு, வீட்டை சுற்றி வந்துடலாம். வீட்டோட மெயின் டோர் தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய ஹால். ஒரு ரெண்டல் பர்பஸுக்கு கொடுக்குறதுக்கு ஒரு நல்ல வீடு. இல்லை நீங்கள் சொந்தமாக குடியிருக்கனாலும் குடியிருந்துக்கலாம். குற்றாலம் பக்கம் மெயின் அருவி பக்கத்தில் இந்த கிளைமேட்டில் எனக்கு ஒரு வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடு இது. வீடு பார்த்தா நேரில் பார்த்தா ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்குது. நல்லா சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது வீடு, நல்ல மாடலாக இருக்குது. வீட்டோட பெட்ரூம், ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச் பாத்ரூம், 3 பெட்ரூம் 4 பெட்ரூம் இருக்குது. 4மே அட்டாச் பாத்ரூம் தான். அது போக அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் இருக்குது. நீங்கள் ஒரு இன்கம் வர்ற மாதிரி எதிர்பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதை வாங்கலாம். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு நல்ல ரெண்டலுக்கு லீஸுக்கு எடுத்துக்கிடுவாங்க. அவங்களே லோக்கலில் உள்ளவங்க எடுத்துக்கிடுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துலேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் ரெண்டல் வரும். அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 15 ரூபா கணக்கில் வரும். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11. இதுவும் கீழே 2 பெட்ரூம் சின்னதாகவும் ஒரு பெட்ரூம் பெரியதாகவும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே பக்கத்தில் வீடுகள் இருக்குது. குடியிருப்பு பகுதி தான். அதனால் நீங்கள் எங்கேயே குடியிருந்துக்கணும்னாலும் குடியிருந்துக்கலாம். மூணாவது பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டா நீங்கள் எதுவும் தனியாக ரெண்டல் கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். இந்த பெட்ரூமுக்கு சைட்லேயும் ஒரு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியிலேருந்து யாராவது வர்ற மாதிரி. இதில் யாரையாவது தங்க வைக்கணும்னா கூட நீங்கள் தங்க வச்சுக்கலாம். அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் இருக்குது.
கரெக்டாக குற்றாலம் மெயின் அருவி வந்து ஒரு 1 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கும். நீங்கள் நடந்து வர தூரத்துலேயே இருக்கும். வீட்டோட கிச்சன் நல்ல பெரிய கிச்சன், 10க்கு 11. இதுவும் ஒரு கரெக்டான கிச்சன். நீங்கள் வீட்டுக்கு தேவைப்பட்டாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை லாட்ஜுக்கு தேவைப்பட்டாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சுற்றி காம்பவுண்டு தான். DTCP அப்ரூவல். இதில் உரக்கிணறு போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே போர் கிடையாது, உரக்கிணறு தான் ஃபுல்லாகவே. தண்ணி ப்ராப்ளமே கிடையாது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 அடி 6 அடியிலே தண்ணி வந்துடும். ஏன்னா தண்ணி செழிப்பாக உள்ள ஏரியா. மோட்ரு மூலம் அப்படியே டேங்குக்கு ஏற்றிக்கலாம் நம்மளே. மேல் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸுக்கு கீழேயே அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க எக்ஸ்ட்ரா. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே இடம் விட்டுருக்குறாங்க. தேவைன்னா கூட நீங்கள் இன்னொரு 2 ரூம் அரேஞ்ச் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா 10க்கு 16 ஒரு ஹாலும், அது பக்கத்துலேயே அப்படியே 10க்கு 11 ஒரு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க அட்டாச் பாத்ரூமோட. நீங்கள் ரெண்டல் கூடும்போது மேலே தனியாகவும் கீழே தனியாகவும் சொந்தமாக உடனாலும் விட்டுக்கலாம். இல்லை மொத்தமாக ஒரே ஆளுக்கு லீஸு கொடுக்கனாலும் அப்படியே கொடுத்துக்கலாம். உங்கள் பேரில் பத்திரம் போட்டு அடுத்த நாள் இங்கே லீஸுக்கு எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு டிமாண்டான ஏரியா. இல்லை சொந்தமாக ஆள் வச்சு லீஸு கொடுக்கணும்னாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இதில் ஒரு பால்கனி வந்துடும் முன்னாடி. ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். ஃபால்ஸ் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இல்லை வருஷம் ஃபுல்லாக இருந்துக்கிட்டு ஒரு 3 மாதத்துக்கு ரெண்டல் கொடுக்கணும்னாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். வீட்டோட மூணாவது மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் பார்க்க. இயற்கை அழகு அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஃபால்ஸ் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த வீட்டோட ரேட் டீடைல் பார்த்தீங்கன்னா மொத்தமாக உருட்டா 70 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். லோன் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதுதான் மெயின் ஃபால்ஸு. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.